ஓம் ஐம் அறிவுருவே போற்றி. ஓம் ஐம் அறியாமை தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஐம் அன்பின் வடிவே போற்றி. ஓம் ஐம் அனுபூதி அருள்வாய் போற்றி. ஓம் ஐம் அறிவுக் கடலே போற்றி. ஓம் ஐம் அளத்தற்கு அரியவளே போற்றி. ஓம் ஐம் அன்னவாகினியே போற்றி. ஓம் ஐம் அகில லோக குருவே போற்றி. ஓம் ஐம் அருளின் பிறப்பிடமே போற்றி. ஓம் ஐம் ஆஷான் ஆனவளே போற்றி. ஓம் ஐம் ஆனந்த வடிவே போற்றி. ஓம் ஐம் ஆதார சக்தியே போற்றி. ஓம் ஐம் இன்னருள் சுரப்பாய் போற்றி. ஓம் ஐம் இகபர சுகம் தருவாய் போற்றி. ஓம் ஐம் ஈர நெஞ்சம் கொண்டாய் போற்றி. ஓம் ஐம் ஈடேற செய்பவளே போற்றி. ஓம் ஐம் உண்மை பொருளே போற்றி. ஓம் ஐம் உள்ளத்து உறைபவளே போற்றி. ஓம் ஐம் ஊமையை பேச வைத்தாய் போற்றி. ஓம் ஐம் எண்ணம் நிறைவேற்றுவாய் போற்றி. ஓம் ஐம் ஏடு கையில் ஏந்தியவளே போற்றி. ஓம் ஐம் ஓங்கார வடிவினளே போற்றி. ஓம் ஐம் கலை களஞ்சியமே போற்றி. ஓம் ஐம் கற்போர்க்கு இனியவளே போற்றி. ஓம் ஐம் கலைஞான செல்வியே போற்றி. ஓம் ஐம் கரை சேர்க்கும் கண்ணே போற்றி. ஓம் ஐம் கலைவாணி தெய்வமே போற்றி. ஓம் ஐம் காட்சிக்கு இனியவளே போற்றி. ஓம் ஐம் காயத்ரியாய் அருள்பவளே போற்றி. ஓம் ஐம் குருவாக உபதேசிப்பவளே போற்றி. ஓம் ஐம் குறை தீர்த்தருள்வாய் போற்றி. ஓம் ஐம் குணக்குன்றானவளே போற்றி. ஓம் ஐம் குற்றம் பொறுப்பவளே போற்றி. ஓம் ஐம் சந்தேகம் போக்குவாய் போற்றி. ஓம் ஐம் சச்சிதானந்த பொருளே போற்றி. ஓம் ஐம் சாந்த சுரூபிணியே போற்றி. ஓம் ஐம் சான்றோர் நெஞ்சினளே போற்றி. ஓம் ஐம் சாரதாம்பிகையே போற்றி. ஓம் ஐம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி. ஓம் ஐம் சித்தி அளிப்பவளே போற்றி.
ஓம் ஐம் சுருதிக்கு ஆதாரமே போற்றி. ஓம் ஐம் சுத்த ஞான வடிவே போற்றி. ஓம் ஐம் ஞானக் கடலானாய் போற்றி. ஓம் ஐம் ஞானம் தந்தருள்வாய் போற்றி. ஓம் ஐம் ஞானப் பூங்கோதையே போற்றி. ஓம் ஐம் ஞானேஸ்வரியே போற்றி. ஓம் ஐம் ஞானத்தின் வரம்பே போற்றி. ஓம் ஐம் ஞான ஆசிரியையே போற்றி. ஓம் ஐம் ஞானத்தின் காவலே போற்றி. ஓம் ஐம் தவத்தில் ஆழ்ந்தவளே போற்றி. ஓம் ஐம் தகைமை தருபவளே போற்றி. ஓம் ஐம் தஞ்சம் அளிப்பவளே போற்றி. ஓம் ஐம் தாயான தயாபரியே போற்றி. ஓம் ஐம் தன்னருள் தருவாய் போற்றி. ஓம் ஐம் துதித்தவர்க்கு துணையே போற்றி. ஓம் ஐம் நவமி தேவதையே போற்றி. ஓம் ஐம் நவராத்திரி நாயகியே போற்றி. ஓம் ஐம் நன்னெறி தருபவளே போற்றி. ஓம் ஐம் நலம் அளிப்பவளே போற்றி. ஓம் ஐம் நாவிற்கு அரசியே போற்றி. ஓம் ஐம் நல்லவர்களின் மனமே போற்றி. ஓம் ஐம் நா நயம் அருள்வாய் போற்றி. ஓம் ஐம் நான்மறை நாயகியே போற்றி. ஓம் ஐம் நாவில் உறைபவளே போற்றி. ஓம் ஐம் நாதத்தின் தலைவியே போற்றி. ஓம் ஐம் நாத வெள்ளமானாய் போற்றி. ஓம் ஐம் நித்திய ஒளி வடிவே போற்றி. ஓம் ஐம் நிமலையாய் நின்றவளே போற்றி. ஓம் ஐம் நித்தம் வளர்பவளே போற்றி. ஓம் ஐம் நிறைவு அளிப்பவளே போற்றி. ஓம் ஐம் நுட்பம் கொண்டவளே போற்றி. ஓம் ஐம் பண்ணின் இசையே போற்றி. ஓம் ஐம் பாட்டின் ஆதாரமே போற்றி. ஓம் ஐம் பாவலர் நாடும் பண்பே போற்றி. ஓம் ஐம் பிரணவ ஸ்வரூபமே போற்றி. ஓம் ஐம் பிரம்மனின் நாயகியே போற்றி. ஓம் ஐம் பிரம்ம ஞான வடிவே போற்றி. ஓம் ஐம் பிறவிப்பிணி அறுப்பாய் போற்றி. ஓம் ஐம் பூர்ண வடிவானவளே போற்றி. ஓம் ஐம் புவனத்தை காப்பவளே போற்றி. ஓம் ஐம் புத்தகத்தில் உறைபவளே போற்றி.
ஓம் ஐம் மனம் வாக்கு கடந்தவளே போற்றி. ஓம் ஐம் மங்கள வடிவானவளே போற்றி. ஓம் ஐம் மந்திரப் பொருளானவளே போற்றி. ஓம் ஐம் மாயையை அழிப்பவளே போற்றி. ஓம் ஐம் முனிவர் நெஞ்சமர்ந்தாய் போற்றி. ஓம் ஐம் முற்றறிந்த அறிவே போற்றி. ஓம் ஐம் முக்காலம் உணர்ந்தவளே போற்றி. ஓம் ஐம் மூல மந்திர வடிவினளே போற்றி. ஓம் ஐம் மூல நாளில் வந்தவளே போற்றி. ஓம் ஐம் முக்தி அளிப்பவளே போற்றி. ஓம் ஐம் மேதையாக்குபவளே போற்றி. ஓம் ஐம் மேன்மை தருபவளே போற்றி. ஓம் ஐம் யாகத்தின் பலனே போற்றி. ஓம் ஐம் யோகத்தின் பயனே போற்றி. ஓம் ஐம் வழித்துணை வருவாய் போற்றி. ஓம் ஐம் வரம் அருள்பவளே போற்றி. ஓம் ஐம் வாணி சரஸ்வதியே போற்றி. ஓம் ஐம் வாக்கின் நாயகியே போற்றி. ஓம் ஐம் வித்தக வடிவினளே போற்றி. ஓம் ஐம் வித்யாலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஐம் வெண்கலை பூண்டவளே போற்றி. ஓம் ஐம் வெள்ளை மனத்தாலே போற்றி. ஓம் ஐம் வெண்தாமரையினாலே போற்றி. ஓம் ஐம் வீணை ஏந்தியவளே போற்றி. ஓம் ஐம் வீட்டின்பம் தருவாய் போற்றி. ஓம் ஐம் வேதத்தின் உட்பொருளே போற்றி. ஓம் ஐம் வாழ்விப்பாய் போற்றி. ஓம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா.